எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கிளைக்கதை பார்க்கலாம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. தெய்வத்துக்கு முந்தின ஸ்தானம் குருவுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா குரு வந்து அவ்வளவு முக்கியமானவரான்னு கேட்டால் கண்டிப்பாக முக்கியமானவங்க தான். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரது வந்து குரு தான். அந்த குரு டீச்சராக தான் இருக்கணும்னு கூட இல்லை, நமக்கு தெரியாத விஷயங்கள் யார் சொல்லி தந்தாலும் அவங்க வந்து குரு தான். அந்த குருவுக்கு நாம் வந்து தட்சிணையாக என்ன கொடுப்போம்? நாம் டீச்சருக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுவோம். ஆனால் டீச்சருக்குன்னு ஏதாவது கொடுப்போமா? நம்மில் பல பேர் செய்யக்கூடிய ஒரு விஷயம், டீச்சர்ஸ் எங்கேயாவது நின்னாங்கன்னா அவங்க பார்க்காத மாதிரி நம்ம எங்கேயாவது மறைஞ்சு போயிடுவோம் அப்படின்னு தான் நம்மளுடைய மனநிலை இருக்குது. ஆனால் இந்த கதையில் ஒருத்தர் தன்னுடைய குருவிற்காக, இத்தனைக்கும் அந்த குரு தனக்கு சொல்லி கூட கொடுக்காத ஒரு குருவிற்காக ஒரு தட்சணையாக தன்னுடைய வலது கை கட்டை விரலை வந்து தட்சணையாக கொடுத்துருக்காங்க. அவங்க யாருன்னா ஏகலைவன். அவங்களோட கதையை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஏகலைவன் காட்டில் வசித்து வந்த ஒரு வேடன். அவனுக்கு வில்வித்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு ஆசை இருந்தது. அவன் யாரிடம் கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கையில் அந்த காலத்தில் குரு துரோணாச்சாரியார் வில்வித்தையில் சிறந்து விளங்கிய ஒரு ஆசிரியர் ஆவார். அவர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆசிரியராக இருந்து அவர்களுக்கு வில்வித்தைகளை கற்றுக் கொடுத்து வந்திருந்தார். ஆகவே அந்த சிறந்த ஆசிரியரிடமே நாம் வில்வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏகலைவன் விரும்பினான். அதனால் அவன் துரோணரிடம் சென்று தன்னை அவரிடம் சீடனாக ஏற்றுக்கொண்டு வில்வித்தையை கற்றுத்தருமாறு வேண்டினான். ஆனால் குரு துரோணரோ, நான் அரச குடும்பத்தின் குரு, அதனால் உன்னை போன்ற ஒரு வேடனுக்கு என்னால் குருவாக இருக்க முடியாது என்று கூறி ஏகலைவனின் விருப்பத்தை நிராகரித்து விட்டார். ஏனெனில் அரச குடும்ப குரு மற்றவர்களுக்கு எந்த ஒரு கலையையும் கற்றுக் கொடுக்க கூடாது. ராஜவம்சத்தை சேர்ந்த இளவரசர்களை தவிர வேறு யாரும் தற்காப்பு கலையில் சிறந்து விளங்கக்கூடாது என்பது இதனுடைய நோக்கம். அரசர் மட்டுமே தன்னுடைய குடிமக்களுக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும் என்பதனை உறுதிப்படுத்துவதற்கு இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டது. ஆனால் ஏகலைவனோ ஒரு வேடனின் மகன். அதனால் அவனை தன்னுடைய சீடனாக ஏற்க துரோணர் மறுப்பு தெரிவித்தார். குரு துரோணர் தன்னை சீடனாக ஏற்க மறுத்த காரணத்தினால் மிகுந்த மனவேதனையுடன் திரும்பினான் ஏகலைவன். ஏற்கனவே தன்னுடைய மனதில் துரோணரை குருவாக நினைத்து அவன் வணங்கி வந்தான். அதனால் தன்னுடைய குருவாகிய துரோணரின் வடிவத்தை ஒரு சிலையாக செய்து காட்டில் ஒரு இடத்தில் வைத்து அந்த சிலைக்கு முன்னால் தானாகவே அவன் தினமும் வில்வித்தை பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். முயற்சி வெற்றியை தரும் என்ற வாக்கிற்கு ஏற்ப தினமும் அவன் பயிற்சி செய்து வருவதால் நாளுக்கு நாள் அவனுடைய திறமையானது வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வில்வித்தையில் சிறந்த வீரனான அர்ஜுனனை விட ஏகலைவனின் திறமை அதிகரித்தது.
இப்படி இருக்கும் வேளையில் ஒரு நாள் பாண்டவர்களும் கௌரவர்களும் வனத்திற்கு வேட்டையாட சென்றார்கள். அவர்களுக்கு முன் அவர்களின் வேட்டை நாய் ஒன்று சென்றது. ஓரிடத்தில் அது திடீரென குரைக்க தொடங்கியது. அப்பொழுது வேட்டையாட எதையோ பார்த்துவிட்டுதான் குரைக்கிறது என்று அவர்கள் அனைவரும் நினைத்து கொண்டார்கள். திடீரென்று அந்த நாயின் குரைப்பு சத்தம் நின்றுவிட்டது. புலியோ அல்லது கரடியோ நாயை கொன்றிருக்கும் என்று நினைத்து நாயை தேடத் தொடங்கினார்கள். அப்பொழுது குரைக்க முடியாத தன்னுடைய வாயை பூட்டி தொடுக்கப்பட்டிருந்த ஆறு கம்புகளை சுமந்தபடி அந்த நாய் வந்து சேர்ந்தது. இந்த நிலையில் நாயை பார்த்ததும் அவர்கள் அனைவரும் நினைத்து கொண்டார்கள், குரு துரோணர் தான் நாயை இவ்வாறு அம்புகளால் பூட்டியிருக்கிறார் என்று. அதன் பிறகுதான் அவர்களுக்கு தெரிந்தது, குரு துரோணர் இவ்வாறு செய்யவில்லை, அது செய்தது ஏகலைவன் என்று. இதனை கண்ட அர்ஜுனன் மிகவும் ஆச்சரியப்பட்டான். பின்பு ஏகலைவனிடம் சென்று உன்னுடைய குரு யார் என்று கேட்டான். உடனே அதற்கு ஏகலைவன் என்னுடைய குரு துரோணாச்சாரியார் என்று கூறினான். இதனை கேட்ட அர்ஜுனன் மிகவும் கோபமுற்றான். பின்பு தன்னுடைய குருவான துரோணாச்சாரியாரிடம் சென்று நீங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்கள் என்று கூறி அவரை குற்றம் சாட்டினான். பின்பு ஏகலைவனை பற்றி அவரிடம் முழுவதும் கூறினான். இதனை கேட்ட துரோணர் மிகவும் குழப்பமடைந்தார். நான் ஏகலைவனை காண வேண்டும் என்று எண்ணினார். இதற்கு முன்னர் ஏகலைவனை பற்றி ஒன்றுமே அறியாத துரோணர் ஏகலைவனை காண புறப்பட்டார். ஏகலைவன் இல்லத்திற்கு துரோணரும் அர்ஜுனரும் வந்தார்கள். அவர்களை வரவேற்ற ஏகலைவன் தான் பயிற்சி பெறும் இடத்துக்கு அவர்களை அழைத்து சென்றான். அங்கு துரோணரின் சிலையை காட்டினான். இதனை பார்த்த துரோணர் தன் சிலை முன் பயிற்சி பெற்ற காரணத்தினால் ஏகலைவனிடம் குரு தட்சணை கேட்டார். அதுவும் குரு தட்சணையாக பணம் பொருள் எதுவும் கேட்காமல் ஏகலைவனின் வலது கை கட்டை விரலை கேட்டார். வலது கை கட்டை விரல் இல்லாமல் வில்வித்தை புரிவது சாத்தியமல்ல என்பதனை ஏகலைவன் அறிவான். ஆனால் அதனை வெளிக்காட்டாமல் குருவிற்காக அவர் கேட்ட தட்சணையாக தன்னுடைய கட்டை விரலை வெட்டி அவரிடம் கொடுத்தார். இதுதான் தன்னுடைய குருவுக்காக தன்னுடைய கட்டை விரலை கூட தட்சணையாக கொடுத்த ஏகலைவன் கதை. இந்த மாதிரி வேறு கதைகளை நம்ம வந்து வேறு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ வரும். ரொம்ப நன்றி.